Buy sell property ஒரு இடம் விற்பனை வந்துட்டு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பரசேரி, அதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வந்தாச்சுன்னா கருப்பு கோடு. பாருங்கள், தார் ரோடு தான், நல்ல வீதியான தார் ரோடு. எல்லா இடம் வீடு தான் இருக்குது, எல்லா இடம் வீடு இருக்குது. இதுதான் நம்ம இடம். இது வந்து முன்பக்கமும் ரோடு உண்டு, பின்பக்கமும் ரோடு உண்டு. பக்கத்துலேயே குளம், சைடில் பாதை. இது வந்து உங்களுக்கு வீடு போடணும்னாலும் சரி, பிளாட்டு போடணும்னாலும் சரி, நல்ல சேல் ஆகக்கூடிய இடம் தான் இது. ஏன்னா பாருங்கள், பக்கத்தில் எல்லா இடமும் வீடு தான் இருக்குது. பக்கத்தில் வீடு வீடு பாருங்கள், எல்லாம் வீடு தான். இன்னும் ஒரு வீடு வேலை நடந்துட்டு இருக்குது. எல்லாமே வீடு, நல்ல பிளாட்டு. பின்பக்கமும் பாதை தான் இருக்குது. எல்லா இடமும் வீடு தான் இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணுங்க, அருமையான இடம். அறுபத்தி மூணு சென்ட் இடம். பின்பக்கம் இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயும் மின் ரோடு தான் இருக்குது. பின்பக்கம் இது கண்டத்தோட பின்பக்கம் இங்கேயும் ரோடு தான் இருக்குது. அறுபத்தி மூணு சென்ட் இடம். தேவைப்படுவர் Contact பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.